அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Yas simple kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சோடனே நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் வந்துட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா அது எல்லாமே வந்துருச்சு. பட்டர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நான் அரை கிலோ இதுதான் வாங்குவேன். இன்றைக்கி நம்ம இது அது இல்லை, அதனால 200 கிராம் இது வாங்கியாச்சு. அப்படியே சர்ஃபு, அப்படியே நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியாச்சு. இந்த சர்ஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், இருந்தாலும் ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குமா, அதனால இதை வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்துட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே மளிகை கடை இருக்கும்ல, அங்கேயும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். ஆனால் எடுத்து வைக்கல. நைட் வந்துட்டு கீழே இருந்துட்டு வரவே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால அப்படி அப்படியே வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையுமே காலையில் எந்திரிச்ச உடனே எடுத்து வச்சாதான் வந்துட்டு காலையில் வேலை முடியும். அதுவும் பாப்பா வேறு தூங்கிட்டு இருக்காங்களே, அந்த சைக்கிள் கேப்பில் எடுத்து வச்சிட வேண்டியது தான். இப்போ அந்தந்த திங்ஸை எடுத்து வைக்க வேண்டியது. அந்த மாதிரி பேக்கரி ஐட்டம்லாம் நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு சூப்பர் மார்க்கெட் திறந்துருக்குறாங்களா, ரொம்ப வசதியாக போச்சு. இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் விற்கிறாங்க. Yeast, baking powder, bread crumbs அதெல்லாமே விற்கிறாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சம் அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா ஆஃப்ரினுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம்ல, அதனால. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மளிகை சாமான் கடையில் வாங்கினது தான். இந்த சோப்பு பார்த்தீங்கன்னா புதுசாக இருந்துச்சுன்னு வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலர் இருக்கும்ல சட்டையில், அதில் இந்த வாசனை சோப்பு வச்சு தேய்ச்சோம்னா சீக்கிரமாக அழுக்கும் போயிடும். இது நல்லா வாசனையாகவும் இருக்குமா, அதனால ஷர்ட் அளவுமே நல்லா வாசனையாக இருக்கும். கம்ஃபர்ட் போட வேண்டிய யூஸும் இருக்காதா. அதனால வாசனை சோப்பில் வந்துட்டு நம்ம மோஸ்ட்லி நல்லா அழுக்கி இருக்கிற துணியெல்லாம் வாஷ் பண்ணால் சூப்பராக போயிடும். அதனால் இதையும் வாங்கி வச்சுக்கிட்டேன். இது வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணலாமான்னு தெரியல, அது ஆக்சுவலி வாசனை சோப்பு தான். பட் இது வந்துட்டு கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருக்கிறதுனால யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும்ல, அதனால் அதை அப்படியே வாங்கி வச்சுருக்கேன். நம்ம சட்டையெல்லாம் துவைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. காலைல எழுந்திரிச்சோடனே எப்பயும் போல் நம்ம எல்லார் வீட்டையும் போடுற மாதிரி ஒரு அடுப்பில் பாலையும் போட்டாச்சு. இது வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சோப்பு யூஸ் பண்ணுவோம்ல நம்ம வீட்டில். ஆஃப்ரின் பாப்பா வந்துட்டு மைசூர் சாண்டல் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க அத்தா வந்துட்டு பியர்ஸு, அது எல்லாமே ஒன்று ஒன்றா வாங்கி வச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே அந்தந்த பிளேஸில் வந்துட்டு செட்டில் பண்ணணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்காதனால நான் ரெடிமேட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே வாங்கிட்டேன். அது நல்லா வினிகர் போட்டிருப்பாங்க தெரியும், பட் என்ன பண்ணுறது, எமர்ஜென்சிக்காக நான் வாங்கி வச்சுருக்கேன். மோஸ்ட் ரொம்ப நாள் ஆச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி. இதே வாங்கி யூஸ் பண்ணி இப்போ அதுக்கே நானே பழகிட்டேன். கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிறணும். அப்புறம் அஃப்ரீன் பாப்பா கொஞ்சம் ஸ்நாக்ஸு, ஷாம்பு, நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம டீயை போட்டுட்டு குடிச்சிட்டோன்னு வைங்களேன், கொஞ்சம் பிரிஸ்க் ஆயிடுவோம்ல. டீ தூளும் காலி ஆயிடுச்சு, அதனால் அதுவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே ஒன்று ஒன்று நம்ம ஃபில் பண்ணி வச்சிடலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மந்த்லி மந்த்லி பட்ஜெட் எல்லாம் போடுவாங்க. நமக்கு வந்துட்டு டெய்லி சேலரின்றனால அப்பப்போ காசு கொஞ்சம் கொஞ்சம் சேரும்ல, அப்பப்போ வாங்கி வச்சுக்கிறது. மந்த்லி பட்ஜெட்னா நம்ம மந்த்லி ஒன்ஸ் எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்துட்டு சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம டெய்லி சேலரி வாங்குறதுனால சேலரி இல்லை, அவங்க கொடுக்குற வீட்டுக்குன்னு காசு கொடுப்பாங்கல்ல, அந்த காசு வந்துட்டு டெய்லி தானே நமக்கு கொடுப்பாங்க. அதனால அதில் கொஞ்சம் கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுட்டு அதில் மொத்தமாக ஒரு அமௌண்ட் சேரும்ல. ஏன் இப்படி உளர்றேன், சரி மொத்தமாக ஒரு அமௌண்ட் சேரும்ல, அந்த அமௌண்ட்டை வச்சுட்டு நம்ம மொத்தமாக ஒரு க்ராசரி ஐட்டம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது நமக்கு அது கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும்ல. அதனால தான் இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு எடுத்து வச்சிடலாம். பட்டர் வந்து ஃபஸ்ட்டு உருகிருமா, ஃபஸ்ட்டு அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே அந்த பாக்ஸில் போட்டு வைக்கணும். இந்த வாங்குறது கூட பெரிய விஷயம் இல்லை, இந்த எடுத்து வைக்கிறது, க்ளீன் பண்ணி வைக்கிறது, அதுதான் நமக்குலாம் கஷ்டமான விஷயம். இந்த குக் பண்ணுறதுக்குள்ள பெரிய விஷயம் இல்லை, அந்த கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணுறது, பாத்திரம் கழுவுறது, அந்த மாதிரி தான். சின்ன சின்ன விஷயம்லாம் நமக்கு பெருசாக தெரியும், பெரிய விஷயத்தெல்லாம் நம்ம அசால்ட்டாக முடிச்சிருவோம். அதான் கேர்ள்ஸோட என்ன சொல்கிறது திறமைன்றது. அதே மாதிரி தான் சின்ன சின்ன விஷயம்ல கூட நம்ம சீக்கிரமாக சென்சிட்டிவாகிற விஷயமும் இருக்கும். ரொம்ப பெருசாலாம் இருக்கும், ஆனால் அது கூட நம்ம அவ்வளோவா ரியாக்ட் பண்ண மாட்டோம். ஆனால் சின்ன சின்ன விஷயம் ஏதாவது நமக்குன்னு ஒன்று ஹர்ட் ஆகுற மாதிரி இருக்கும்ல, அந்த விஷயத்துக்குலாம் சீக்கிரமாக சென்சிட்டிவ் ஆயிடுவோம். என்ன பேசுறது தெரியாமல் உளறிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். சரி, அப்படி நைட்டே காய்கறி வாங்கிட்டு வந்துட்டு அம்மா வீட்டு கீழே இருக்கிறதுனால அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். அம்மா வந்துட்டு தனித்தனியாக ஆஞ்சி கொடுத்து விட்டுருந்தாங்க. அந்த புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே வந்துட்டு ஆஞ்சி கொடுத்து விட்டுருந்தாங்க. அப்பாடா, நமக்கு ஒரு வேலை மிச்சமாச்சு. அதில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம எப்படியும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிடுவோம்ல. மேக்ஸிமம் ஒரு 15 மினிட்ஸாவது ஸ்பெண்ட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 15 மினிட்ஸ் வந்து நமக்கு ரெஸ்ட்டு. இப்போ இதையும் எடுத்து வந்துட்டு அந்தந்த பாக்ஸில் போட்டு வைக்கணும். காய்கறி வந்துட்டு கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிருவேன். மொத்தமாக வாங்கிட்டு வந்துன்னு வச்சோன்னு வைங்களேன், என்ன காய்கறி இருக்குன்னே தெரியாமல் வந்துட்டு நம்ம புதுசாக வாங்குறத வந்துட்டு குக் பண்ணிடுவோமா, பழசெல்லாம் வீணாக போயிடும். அதனால் வந்துட்டு ஒரு 3 காய்கறி மட்டும் வாங்கி வச்சிட்டோன்னு வைங்களேன், அது காலியானதுக்கப்புறமா நம்ம வாங்கிக்கலாம். பழைய தக்காளியெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு இப்போ வாங்கிட்டு வந்த தக்காளி அடியில் போட்டுட்டு அப்புறமா பழைய தக்காளி மேலே போட்டோன்னு வைங்களேன், புதுசு வந்துட்டு கீழே இருக்கும், பழசு வந்து மேலே இருக்கும்ல. அதனால தான் இதெல்லாம் வந்துட்டு லேடிஸோட டெக்னிக்கு. இப்போ இந்த தக்காளி வெங்காயம் மட்டும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. அதனால் அதை நம்ம பார்த்து தான் யூஸ் பண்ணணும். அதனால் பயபத்திரமாக அதை அந்தந்த பிளேஸில் வந்துட்டு ஃபஸ்ட்டு செட்டில் பண்ணிட்டு வந்துடலாம். எவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் நமக்கு இடமே பத்த மாட்டேங்குது. பாருங்களேன், எவ்வளோ ஃபுல்ஃபில் பண்ணி வச்சுருக்கோம். அவ்வளோதான், இதெல்லாமே எடுத்து வச்சாச்சு. வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். பட் இதை எப்படி கட் பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. எங்கள் அம்மாட்ட தான் கேட்கணும். நம்ம ஃப்ரிட்ஜு கீழே ட்ரே இருக்கும்ல, அதில் தான் நான் வெங்காயம் வச்சுக்கிருவேன். ஆனால் இதில் என்ன ஒரு மைனஸ்னால், சில சில டைம் வந்துட்டு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அந்த தண்ணியெல்லாம் கீழே போய் வெங்காயம்லாம் வீணாக போயிடும். அப்போ நம்ம உஷாராக வந்துட்டு அந்த வெங்காயத்தை எடுத்துகிட்டு வேற ஒரு சொலவு இருக்கும்ல நம்ம வீட்டில் மரம், அதில் போட்டு வச்சிட்டோம்னா கொஞ்சம் சேஃப்டி ஆயிரும். நம்மளே எவ்வளோ கஷ்டப்பட்டு எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்னடா பேசுறதுன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கேன். திடீர்னு இப்போன்னு பார்த்து ஒரு கால் வேறு வந்துருச்சு. அதை அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு அப்புறமா பேசிக்கலான்னு பேசிகிட்டு இருக்கேன். இது பார்த்திங்கன்னா சளி மருந்து. இதை வந்துட்டு தேனில் கலந்து கொடுத்தோன்னு வைங்களேன், கோல்டெல்லாம் நல்லா கேட்கும். இதில் என்னென்னமோ நிறைய இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. நம்ம வீட்டு பக்கத்துலேயே விற்கிறாங்களா. அஃப்ரின் குட்டி பாப்பாவில் இருக்கும்போது நான் வாங்கி யூஸ் பண்ணேன், சூப்பராக கேட்கும். இப்போ நம்ம அஃப்ரா பாப்பாவுக்கும் வாங்கி வச்சுருக்கேன், இன்னும் யூஸ் பண்ணலை. அப்படியே சுட சுட டீயை போட்டு பிஸ்கெட்டை தொட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா அரிசி இருந்துச்சா, அதில் வந்துட்டு சும்மா தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கேரளா கடையில் ஒரு கடையில் வந்துட்டு சாப்பிட்டோம். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. இதுக்கு வந்துட்டு பீஃப் கிரேவி வச்சு கொடுத்தாங்க. சரி, நம்மளும் நம்ம வீட்டில் ட்ரை பண்ணி பார்ப்போம், நமக்கு தெரியாததான்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு கப் எப்பயுமே நம்ம ஏதாவது ட்ரை பண்ணுறோன்னா ஒரு கப் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணணும். ரொம்ப பெருசாலாம் இல்லை.
நம்ம தேங்காய் எண்ணெயில் நார்மல் ரைஸில் செய்வோம்ல, அதை வந்துட்டு ஜீரக சம்பாவில் ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நானும் இன்றைக்கி அதை தான் ட்ரை பண்ண போகிறேன். அப்படியே பட்டரையும் உருக்கி வச்சிட்டோன்னு வைங்களேன், காலையிலே ஒரு வேலை முடிஞ்சிரும்ல. அதனால் அது பாட்டுக்கு கொஞ்சம் நேரம் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நல்லா ரெடி ஆயிரும் நெய். அதனால் அதையும் அப்படியே அடுப்பில் போட்டுட்டு நீ பாட்டுக்கு உருகி ரெடி ஆகும்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட்டு வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த கேரளாவில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி தேங்காய் எண்ணெயில் தான் நிறையா டிஷ் செய்வாங்களா, அதனால டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். இந்த தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்கிறவங்களுக்கு பிடிக்கும், பிடிக்காதவங்களுக்கு பிடிக்காது. என்னோடய நாத்தனார் பார்த்தீங்கன்னா கேரளாவில் தான் இருக்காங்களா, அதனால் அவங்க தேங்காய் எண்ணெயில் தான் மோஸ்ட்லி நிறையா குக் பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் இதை வந்துட்டு நம்ம நார்மல் சாப்பாடில் செஞ்சுருக்கேன். ஜீரக சம்பா ரைஸில் இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன்னா, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நம்ம அஃப்ரா குட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுறியா, சொல்கிறியா? குக்கரை காய வச்சுக்கோங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. சொல்லு தங்கம். ஆ ஊ சொல்கிறா. ஆ ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு, இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா புதினா கொத்தமல்லி எல்லாம் ஆஞ்சு வச்சுருப்போம்ல, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த சைட் பார்த்தீங்கன்னா நம்ம நெய் நல்லா உருகிட்டு இருக்கு. என்ன தங்கம்? ஆமாவா? ஆ ஆமாம். அஃப்ரா குட்டியெல்லாம் வச்சு எடிட் பண்ணால் இப்படி தான் இருக்கும். நம்ம என்ன பேச தெரியாதுன்னு பேசிகிட்டு இருப்போம். நம்ம வந்துட்டு ஒன்று யோசிச்சு வச்சுருப்போம், ஆனால் கடகடன்னு பேசி முடிக்கணுமேன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்போம். இப்போ நல்லா வந்துட்டு குக் ஆனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு, ஆமாம் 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 ஆமாம். இன்றைக்கி வந்துட்டு நான் வந்துட்டு நெய் உருகிறதுக்காக முருங்கைக்கீரை தான் போட்டேன். முருங்கைக்கீரை போடுவாங்க சில பேர், கருவேப்பிலை போடுவாங்க, கல் உப்பு கூட சில பேர் போடுறாங்க. இன்றைக்கி நான் முருங்கைக்கீரை தான் போட்டேன். நல்லா டப்பு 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 டப்புன்னு வெடிச்சிருச்சா மேடம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தாண்டிடுச்சுன்னு வைங்களேன், நெய்யுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆயிரும். கரெக்டான ஸ்டேஜில் வந்துட்டு ஆஃப் பண்ணிடணும். இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சைடு சாப்பாடுக்கும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஜீரக சம்பா மட்டும் நம்ம எப்பயுமே ஒரு ஊற வச்சிடக்கூடாது. நம்ம பிரியாணி அரிசியெல்லாம் ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ஊற வைப்போம்ல, அந்த மாதிரி ஊற வச்சிடக்கூடாது. நம்ம தாளிக்கும் போது ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் ஊற வச்சா போதும். இல்லைன்னு வைங்களேன் குழஞ்சி போயிடும். இது நான் கற்றுக்கிட்டது. ஒன் டைம் நான் நிறையா டைம் ஊற வச்சுட்டேன்னா தண்ணியெல்லாம் கரெக்டாக அளந்து வச்சேன், ஆனால் குழஞ்சி போயிடுச்சு. ஏன்டா குழஞ்சி போயிடுச்சுன்னு செக் பண்ணுறப்ப தான் நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனால் குழையவே இல்லை. இதுக்கு வந்துட்டு பீஃப் கிரேவி தான் அவங்க கொடுத்தாங்க கடையில். அதனால் நம்மளும் பீஃப் கிரேவியே செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தேன். எப்பயும் போல் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி பெரிய சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் கறி மசாலா இருக்கிறனால ஒரு பெனிஃபிட் என்னென்னா, எந்த மசாலாவும் அரைக்க தேவையில்ல, வீட்டில் இருக்கிற கறி மசாலாவே போட்டுடலாம். பாப்பா அப்புறம் குட்டி கூடயும் அப்பப்போ நம்ம வந்துட்டு பேசிக்கணும். இல்லைன்னு வைங்க. ஆ பேசுகிறேன், என்னடா சொல்கிற நீ சொல்கிற தங்கம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மிளகா பொடி, ஆமாம் இதெல்லாம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஆமாம் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஆமாம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல பீஃபு, அதை தூக்கி போட்டுடலாம். என்கிட்ட பேசாத அஃப்ராமா.
பீஃபை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சரி, நான் உங்ககிட்ட பேசிட்டே சொல்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னு வைங்களேன், அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல கறி மசாலா தூள், அது ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எண்ணெயிலே ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணோன்னு வைங்களேன். அப்புறமா தண்ணி ஊற்றினோம்னா கிரேவி நல்லா டேஸ்டியாக இருக்கும். எண்ணெயிலே ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா தண்ணி ஊற்றலாம். அந்த சைடு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்துட்டு சூப்பராக வெந்துருச்சு. உண்மையிலே டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. அந்த கடையில் வாங்கி சாப்பிட்ட மாதிரியே தான் இருந்துச்சு, ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி, ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் செஞ்சேனே. தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், நம்ம எப்பயுமே தேங்காய் சோறு ஆக்குவோம்ல, அதே தான். நான் ஆக்குவேன்ல தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரு தேங்காய் சோறு, அதே தான். ஆனால் ரைஸ் மட்டும் வேறு, ஆனால் டேஸ்ட்டுமே வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்துட்டு இங்கிட்டு பீஃப் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு குக்கரில் ஒரு பீஃபுன்றனால ஒரு 8 விசிலாவது விடணும். அப்போ தான் நல்லா வேகும் சாஃப்டாக. நம்ம அஃப்ரா குட்டி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே நான் சாப்பாடும் ரெடி பண்ணிட்டேன். எல்லாமே ஒரு அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. வீடுமே க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம கேர்ள்ஸ் எல்லாம் அப்போ அப்படி சைட் சைடில் வேலையெல்லாம் பார்த்து முடிச்சிருவோம்ல, அதே மாதிரி எல்லா வேலையும் பார்த்து முடிச்சாச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இருந்தாலும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் இருந்துச்சா, கடைசியில் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிட்டோன்னு வைங்களேன், எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வரும். கடைசியில் மிளகுத்தூள் போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்குமா, அதனால் மிளகுத்தூள் போட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நெய்யையும் நான் வந்துட்டு காய்ச்சி வச்சுருந்தேன்ல, அதை வந்துட்டு வடிகட்டி டப்பாவில் ஊற்றி வச்சிடலாம். நம்ம வீட்லேயே வெண்ணெய் எடுத்து ஆடு மாட்டுப்பாலா பசு மாட்டுப்பாலில் எடுத்து செய்வோம்ல, அந்த நெய்யை விட இது கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்துட்டு நம்ம கடையில் வாங்குற பட்டர் தானே. ஆனால் ஒன்று, நம்ம பட்டர் வாங்கி உருக்குனா வந்துட்டு குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். நம்ம கடையில் வாங்குறதோட குவான்டிட்டியை விட நம்ம பட்டர் வாங்கி உருக்கும் போது அதோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால மட்டும்தான் நான் பட்டர் வாங்கி உருக்கிக்கிருவேன். ஏன்னா நம்ம வீட்டில் ரெண்டுமே கிட்ஸ் இருக்கிறனால அவங்களுக்கு நான் நிறையாவே நெய் சேர்த்துப்பேன் சாப்பாடில். நாங்களுமே நல்லா சாப்பிடுவோம். அதனால் வந்துட்டு நிறையா நெய் சேர்த்துப்பேன். பாப்பாவுக்கும் ரொம்ப ஸ்வீட் பிடிக்குமா, அதனால் அவளுக்கும் செய்வேன். எல்லாத்துலேயுமே நெய் ஆட் பண்ணிக்கிடுவேன். அதனால் எனக்கு எப்பயுமே நெய் நம்ம வீட்டில் இருந்தாகணும். நம்ம அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு மதர்சா கிளம்பிட்டா. இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் ஷார்ட்டாக ட்ரெஸ் போட்டிருந்தால, அதனால் வந்துட்டு புர்கா எடுத்து போட்டுக்கிட்டா. அப்புறம் நான் வந்துட்டு ஒரு லிப் பாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அதுவும் வந்துருச்சு. ஒரே நாளில் பார்த்தீங்களா, ஃப்ளிப்கார்ட்லேயும் சாமானும் வந்துருச்சு, சிலிண்டரும் வந்துருச்சு. நம்ம வீட்டில் நம்ம ஆர்டர் பண்ண திங்ஸும் வந்துருச்சு. இப்படி தான் ஒரே நாள்லேயே எல்லாம் வந்துட்டு நம்ம வீட்டில் ஒரு 100 ருபீஸ் கூட இல்லாமல் காலி பண்ணிடும். இந்த மாதிரி உங்களுக்குலாம் நடந்திருக்கான்னு சொல்லுங்கள். இந்த லிப் பாம் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் விஷ் கேரில் ஒரு லிப் பாம் யூஸ் பண்ணுறேன், அது நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம நிறைய லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுறதுனால பிக்மெண்ட் ஆயிரும். எனக்கு ஆல்ரெடி நிறைய நான் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் பிக்மெண்ட் ஆயிடுச்சு. அதனால் இப்போ லிப் பாம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாச்சும் ஃபேட் ஆகுதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இந்த லிப் பாமும் வாங்கியிருக்கேன். லிப்ஸ்டிக் பதிலாக லிப் பாம் மட்டும் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் தான். இந்த வீடியோ கொஞ்சம் சொதப்பலாக தான் இருக்கும். அப்படி இப்படின்னு எடிட் பண்ணும்போது பாப்பா வந்துட்டாங்க, அதனால் கொஞ்சம் சொதப்பலாக இருக்கும். ஒரு 100 பீப்புள்ஸ் பார்ப்பீங்கல்ல, அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க.